என் அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வாழ்க்கை என்பது துன்பமும் இன்பமும் நிறைந்தது. சில நாட்கள் சந்தோஷங்கள் அதிகமாக இருக்கும், சில நாட்கள் வாழ்க்கையிலே துக்கமும் துன்பமும் இருக்கும். இதுதான் இயல்பு, இதுதான் மனித வாழ்க்கை. ஆனால் இந்த மனித வாழ்க்கையிலே ஆண்டவர் தன்னை நேசிக்கிற மக்களுக்கு எப்படி சந்தோஷத்தை கொடுக்கிறார், நிரந்தரமான நிலையான சந்தோஷத்தை எப்படி தருகிறார் என்று ஒரு வேத வசனத்திலிருந்து உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 61ஆம் அதிகாரம் 10வது வசனம். கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது. மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தந்தார். தீர்க்கன் அழகா எழுதுகிறார், அவர் ரட்சிப்பின் வஸ்திரத்தை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் சில பொருட்களை அனுபவிக்கிறதுனால், சில உணவை சாப்பிடுகிறதுனால், நல்ல வஸ்திரங்களை உடுத்துகிறதுனால், நகைகளை அலங்கரிக்கிறதுனால் உண்டாகிற சந்தோஷம் அது சில நிமிடங்கள் அல்லது சில மணி நேரங்கள் உண்டான சந்தோஷம். ஆனால் ஆண்டவர் ஒரு நிரந்தரமான சந்தோஷத்தை தருகிறாராம். அது என்ன சந்தோஷம்? ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்துவிக்கிறாராம், அதோடு கூட நீதியின் சால்வையை தரிப்பிக்கிறாராம். இது ஆண்டவரே செய்கிற ஒரு காரியம். ரட்சிப்பு, அதாவது பாவ மன்னிப்பு, அதுதான் மனிதனுக்கு மெய்யான சந்தோஷத்தை கொண்டு வருகிறது. நான் என் ஆண்டவரை முதன் முதலாக என் இருதயத்தில் என் இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது என் பாவங்களை எல்லாம் அவருக்கு அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டு, இயேசுவே என் உள்ளத்தில் வாரும் என்று நான் அழைத்தேன். அந்த நாட்களில் இனம் புரியாத ஒரு சந்தோஷம் என் இருதயத்தை நிரப்பியது. எப்பொழுதும் மகிழ்ச்சி, இயேசுவை பற்றிய நினைவு மகிழ்ச்சி, இரவில் படுக்க செல்லும் பொழுது மகிழ்ச்சி, அதிகாலையில் எழும்பும் போது மகிழ்ச்சி, வாழ்க்கையின் எல்லா காரியங்களையுமே இயேசுவோடு சந்திக்கிறது பெரிய மகிழ்ச்சியான ஒரு அனுபவமாய் அன்றும் இருந்தது, இன்று வரைக்கும் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலே துக்கத்தோடு இருக்கிறீர்களா? சில பாவங்களை தவறுகளை செய்தது நிமித்தம் குற்ற உணர்வோடு கூட வாழுகிறீர்களா? இல்லை, நான் இதிலிருந்து எப்படி விடுபட போகிறேன் என்று தவிக்கிறீர்களா? வாலிப மகனே, வாலிப மகளே, சில காரியங்களை உன்னால் விடவே முடியவில்லை. நீ திரும்ப திரும்ப அந்த காரியத்தில் விழுகிறாய். குற்ற உணர்வு உன்னை வாதிக்கிறது. உன் சந்தோஷத்தை இழந்து போய் உன் வாழ்க்கையை பிறருக்கு மறைத்து நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இதுதானே இன்றைக்கு உன்னுடைய நிலைமை. ஆண்டவர் இன்றைக்கு உன்னை அழைக்கிறார். என் மகனே, என் மகளே, என்னிடத்தில் வா, நான் உனக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்துவிட விரும்புகிறேன். உனக்கு நீதியின் சால்வையை தரிப்பிக்க விரும்புகிறேன். உன் நீதி அழுக்கான கந்தை, உன்னால் பரிசுத்தமாய் வாழ முடியாது. நீ முயற்சி செய்து செய்து பார்க்கிறாய், உன்னால் ஜெயிக்கவே முடியவில்லை. என்னிடத்தில் வா, நான் உன் பாவங்களை கழுவுகிறேன், உனக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்தி உனக்கு நீதியின் சால்வையை தரிப்பிக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த ரட்சிப்பு என்ற ஒரே ஒரு அனுபவம் தான் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்க முடியும். மற்றவைகளெல்லாம் காணல் நீர் போல மறைந்துவிடும். இன்றைக்கு இயேசுவினிடத்தில் வாருங்கள், என்னை மன்னியும் என்று கேளுங்கள், எனக்கும் ரட்சிப்பின் வஸ்திரத்தை தாரும் என்று சொல்லுங்கள். என் நீதி கந்தையப்பா, உம்முடைய நீதியினால் என்னை அலங்கரியும் என்று சொல்லி கேளுங்கள். ஆண்டவர் நிச்சயமாய் செய்வார். கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது என்று சொல்லுகிற அனுபவத்தை, அந்த பூரிப்பான சந்தோஷத்தின் அனுபவத்தை ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு தருவார். உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல ஆண்டவரே, பரலோகத்தின் பிதாவே, உமக்குள் இருக்கிற மகிழ்ச்சி பெரும் மகிழ்ச்சி அப்பா. எங்கள் ஆண்டவர் இயேசு எங்களுக்கு கொடுக்கிற ரட்சிப்பு, எங்கள் ஆண்டவர் இயேசு எங்களுக்கு தருகிற நீதியின் சால்வை, அது எங்கள் மனதில் இருக்கிற குற்ற உணர்வுகளை எல்லாம் எடுத்து போட்டு உங்க பிள்ளைங்கிற உரிமையை தருகிறது. அதற்காய் நன்றி. இன்றைக்கு உங்க பிள்ளைங்களா இருந்தா கூட திரும்ப திரும்ப பாவத்திலும் தவறுகளிலும் விழுந்து மனசாட்சியில் பாதிக்கப்படுகிற ஒவ்வொருவருக்கும் நீங்க உதவி செய்யுங்கப்பா. அவங்க மேல இருக்கிற அழுக்கு வஸ்திரத்தை எடுத்து போடுங்கப்பா. ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரிப்பீங்கப்பா. நீதியின் சால்வையை தரிப்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். விசேஷமாய் என் அன்பு சகோதர சகோதரிகள் யார் தன் குடும்பத்தாரின் ரட்சிப்பிற்காய் ஜெபிக்கிறார்களோ அவங்க எல்லாரையும் ஆண்டவரே நீங்க மாற்றுங்கப்பா. ரட்சிப்பின் வஸ்திரத்தை போட்டு விடுங்கப்பா. நீதியின் சால்வையை தரித்து விடுங்க ஆண்டவரே. கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. உம்முடைய ஜனங்கள் சந்தோஷமாய் வாழும்படி ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீரை மொண்டு கொள்ள உங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ராஜாதி ராஜா ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். உங்களுக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்தி நீதியின் சால்வையை கட்டாயம் உங்களுக்கு தரிப்பிப்பார். ரட்சிப்பின் மகிழ்ச்சியை ஆண்டவருடைய கரத்திலிருந்து இலவசமாய் பெற்றுக்கொள்ளுங்கள். பெற்றோரே, உங்கள் பிள்ளைகளுடைய ரட்சிப்பிற்காக நீங்கள் பாரப்பட்டு கொண்டிருக்கலாம். அடுத்த தலைமுறையினரை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு பாரத்தை தேவன் எங்களுக்கு கொடுத்ததினாலே அடுத்த தலைமுறையினருக்கான ஒரு ஜெபத்தை ஒவ்வொரு சனிக்கிழமை மதியம் 3:30 4:30 வரைக்கும் ஒரு ஜெபத்தை அடுத்த தலைமுறையினருக்காக நாங்கள் ஏறெடுக்கிறோம். இது ஆன்லைன்லே நடக்கிற ஒரு ஜெபம். நீங்கள் உலகத்தின் எந்த தேசத்தில் இருந்தாலும் google மீட்டிலே இந்த ஜெபத்தில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். உங்கள் பிள்ளைகளின் பெயரை அந்த நாளிலே நீங்கள் எங்களுக்கு அனுப்பி கொடுப்பீர்கள் என்றால் உங்கள் பிள்ளைகளின் பெயரை சொல்லி கூட ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபிக்க முடியும். இந்த ஜெபத்திலே நீங்கள் கலந்து கொள்வது மட்டுமல்ல, உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாரெல்லாம் தங்கள் அடுத்த தலைமுறையினருக்காய் பாரப்பட்டிருக்கிறார்களோ அவர்களையும் இணைத்து விடுங்கள். எல்லா வாலிபர்கள், சிறு பிள்ளைகள் வாழ்க்கையில ஆண்டவர் நிச்சயம் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். அடுத்த தலைமுறை ஆண்டவருக்காக காப்பாற்றப்படும். ஆகவே இந்த பெரிய சேவையில், இந்த தரிசனத்தில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள்.
வாருங்கள், ஜெபம் செய்வோம். அடுத்த தலைமுறையை ஆண்டவருக்காக பாதுகாப்போம். இந்த ஜெபத்திற்கான விளக்கங்களை நீங்கள் பெற விரும்பினால் திரையில் காணுகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.